தூக்கு தூக்கு, மீனை தூக்கு, மீனை தூக்கி காட்டு, பார்க்கட்டும் மக்கள் எல்லாம். இப்போ நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க? வலை.
வலை கட்டுறோம்.
ஆ, வலை கட்டுறோம்.
ஓ, மீன்.
இது எந்த ஊராம் இது?
இது இறக்கத்து வழி கண்ணங்குடா ரெண்டும் கரவம் நடரியா.
இப்போ கணக்கு படுமா மீன்?
ஓ.
ம்.
500 ரூபா, 1000 ரூபா மீன் படும்.
ஆ.
500, 1000.
ஆ, போதுமா ஐயா உங்களுக்கு?
எங்களுக்கு கறிக்கு தான் மிக்கிறதுக்கு கணக்கு.
ஆ.
கறிக்கு ரெண்டு கறி மச்சாளுக்கு எங்களுக்கு.
உங்களோட பேர் என்ன ஐயா?
இந்த பேர் பி நாகராஜா, வீணா நாகராஜா.
ம்.
மயில்வானன்னு சொல்கிறான், நாராயண் கூட.
அப்போ நீங்கள் இப்போ இதை பார்க்குற ஆட்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? வலை கற்றி லாபம் அடையில? ம். இப்போ எப்போ களத்து இந்த மீன் எல்லாம்?
8 மணி கிடத்துல நடி பிடிக்காம இல்லை, முதலே கிடக்கு.
ஆ.
முதலே நடி ராவு அதில் கடந்து எல்லாரும் என்ன ஓடிது.
அப்போ முதல்ல பிடிச்சா ஐயா உங்களை?
அதான் தவிர வரல நாங்கள்.
தேவையில்ல, வரக்கூடாது ஐயா. ஆ.
தவிர வரல.
வீடியோ வந்து இப்போ ஏறி இறக்குள்ள ஓட்டுறீங்க.
இரவு நம்ம அந்த வாய்க்கால் நாவையடி அதுல பிடிச்சது. இரவுல காலையில பிடிச்சது. இதெல்லாம்.